Tamil Oli சொந்தங்களுக்கு வணக்கம். இன்றைய இலங்கையின் மதிய நேர பிரதான செய்திகள். முதலில் தலைப்பு செய்திகள். வடக்கு மற்றும் கிழக்கு மாகாணங்களில் இடம்பெயர்ந்த மக்களுக்கு நிரந்தர வீடுகள். நாட்டில் 5000த்திற்கும் மேற்பட்டோர் ஒரே நாளில் கைது. கொழும்பில் நள்ளிரவில் நடந்த படுகொலை தீவிர விசாரணையில் போலீசார். யாழில் தேவாலயத்துக்கு அருகில் ஆண் சடலம் மீட்பு. தென்னிலங்கையை அதிர வைக்கும் துப்பாக்கி சூட்டு சம்பவங்கள். கச்சத்தீவில் அனுரவின் திட்டத்திற்கு கிளப்பிய எதிர்ப்பு. இன்றுடன் நிறைவுக்கு வரும் செம்மணி மனித புதைகுழி அகழ்வு பணிகள். கொட்டி தீர்க்கப் போகும் இடியுடன் கூடிய மழை. வெள்ளவாய கோர விபத்தில் பலியானோரின் உடல்கள் இறுதி அஞ்சலிக்காக தங்காலை நகரசபையில். தொடர்வன விரிவான செய்திகள். வடக்கு மற்றும் கிழக்கு மாகாணங்களில் இடம்பெயர்ந்த மக்களுக்கு நிரந்தர வீடுகள் வழங்கும் திட்டத்தை மறு ஆய்வு செய்வதற்காக வீடமைப்புத்துறை பிரதி அமைச்சர் DP Sarath குறைந்த பகுதிகளுக்கு விஜயம் செய்தார். இந்த வீட்டு வசதி திட்டத்திற்காக அரசாங்கம் ரூபாய் 2500 மில்லியன் ஒதுக்கியுள்ளது. யாழ்ப்பாணத்தில் 1424 குடும்பங்களும் கிளிநொச்சியில் 29 குடும்பங்களும் உட்பட 2,76,883 குடும்பங்களை சேர்த்து மொத்தம் 9,19,109 பேர் இடம்பெயர்ந்துள்ளனர். நிரந்தர வீடுகள் கட்டும் பணிகள் ஏற்கனவே தொடங்கப்பட்டுள்ள நிலையில் பிரதி அமைச்சர் நடந்து வரும் திட்டங்களை ஆய்வு செய்தார். 2026ஆம் ஆண்டு வரவு செலவு திட்டத்தின் கீழ் யாழ்ப்பாணத்தில் வீட்டு வசதிக்கு கூடுதல் நிதி ஒதுக்க நகர அபிவிருத்தி, கட்டுமானம் மற்றும் வீட்டு வசதி அமைச்சு முன்மொழிந்துள்ளது. இலங்கையில் ஒரே நாளில் மேற்கொள்ளப்பட்ட விசேட சுற்றி வளைப்பு நடவடிக்கையின் போது 5167 பேர் கைது செய்யப்பட்டுள்ளனர் என போலீஸ் ஊடகப் பிரிவு தெரிவித்துள்ளது. போலீஸ் அதிகாரிகள், இராணுவத்தினர், போலீஸ் விசேட அதிரடிப்படையினர் மற்றும் கடற்படையினர் ஆகியோர் இணைந்து இந்த சுற்றி வளைப்பு நடவடிக்கையை நேற்று மேற்கொண்டுள்ளனர். இந்த விசேட சுற்றி வளைப்பு நடவடிக்கையின் போது பல்வேறு குற்றச் செயல்கள் தொடர்பில் ஆதாரங்களுடன் 724 பேரும், சந்தேகத்தின் பேரில் 26 பேரும், பிடியாணை உத்தரவு பிறப்பிக்கப்பட்ட 269 பேரும் கைது செய்யப்பட்டுள்ளனர். மேலும் திறந்த பிடியாணை உத்தரவு பிறப்பிக்கப்பட்ட 195 பேரும் மதுபோதையில் வாகனங்களை செலுத்தியமை தொடர்பில் 44 சாரதிகளும் கவனக்குறைவாக வாகனங்களை செலுத்தியமை தொடர்பில் 9 சாரதிகளும் கைதாகியுள்ளனர்.
அத்துடன் ஏனைய போக்குவரத்து விதிமுறைகளை மீறியமை தொடர்பில் 3900 பேரும் கைது செய்யப்பட்டுள்ளனர் என்று போலீஸ் ஊடக பிரிவு மேலும் குறிப்பிட்டுள்ளது. கொழும்பு கிராண்ட் பாஸ் பகுதியில் நேற்றிரவு நடந்த துப்பாக்கி சூட்டு சம்பவத்தில் ஒருவர் உயிரிழந்துள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். துப்பாக்கி சூட்டில் காயமடைந்த நபர் சிகிச்சைக்காக தேசிய மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்ட பின்னர் உயிரிழந்துள்ளார். சம்பவத்தில் உயிரிழந்த நபர் களனியை சேர்ந்த 26 வயதுடையவர் என அடையாளம் காணப்பட்டுள்ளது. மேலும் துப்பாக்கி சூட்டுக்கான காரணம் இன்னும் வெளியாகவில்லை எனவும் துப்பாக்கி சூட்டுக்கு ரிவால்வர் வகை துப்பாக்கி பயன்படுத்தப்பட்டிருக்கலாம் என்று சந்தேகிப்பதாகவும் போலீசார் தெரிவித்துள்ளனர். அதேவேளை சந்தேக நபர்களை கைது செய்த கிராண்ட்பாஸ் போலீசார் தீவிர விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர். இதற்கிடையில் மருதானை போலீஸ் பிரிவிற்குட்பட்ட பஞ்சிகாவத்தை வீதியில் அமைந்துள்ள தனியார் வங்கிக்கு முன்பாக இன்று அதிகாலை நடந்த மற்றொரு துப்பாக்கி சூட்டு சம்பவத்தில் ஒருவர் காயமடைந்துள்ளார். மோட்டார் சைக்கிளில் வந்த அடையாளம் தெரியாத இருவர் துப்பாக்கி சூடு நடத்திவிட்டு தப்பி சென்றதாக போலீசார் தெரிவித்தனர். காயமடைந்த நபர் தற்போது கொழும்பு தேசிய வைத்தியசாலையின் தீவிர சிகிச்சை பிரிவில் சிகிச்சை பெற்று வருகின்றார். யாழ்ப்பாணம் கொக்குவில் கல்வாரி தேவாலயத்துக்கு அருகிலுள்ள வெற்று காணியில் ஆணொருவரின் சடலம் கண்டெடுக்கப்பட்டுள்ளது. சம்பவத்தில் கொக்குவில் பகுதியைச் சேர்ந்த சிவசாமி தனபாலசுந்தரம் என்பவர் சடலமாக மீட்கப்பட்டார். இந்நிலையில் உயிரிழந்தவரின் சடலம் பிரேத பரிசோதனைக்காக யாழ்ப்பாணம் போதனா வைத்தியசாலைக்கு அனுப்பப்பட்டுள்ளது. நீர்கொழும்பு குட்டுதுவ பகுதியில் துப்பாக்கி சூட்டு சம்பவம் ஒன்று இடம்பெற்றுள்ளதாக போலீசார் தெரிவித்தனர். இந்த துப்பாக்கி சூட்டு சம்பவம் இன்று அதிகாலை இடம்பெற்றுள்ளது. நீர்கொழும்பு குட்டுதுவ பகுதியில் உள்ள வீடொன்றின் மீதே இவ்வாறு துப்பாக்கி சூடு நடத்தப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்தனர். துப்பாக்கி சூட்டின் போது எவருக்கும் எந்தவித காயங்களும் ஏற்படவில்லை என போலீசார் தெரிவித்தனர். மோட்டார் சைக்கிளில் சென்ற இனம் தெரியாத இருவரால் இந்த துப்பாக்கி சூடு நடத்தப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். துப்பாக்கி சூட்டில் வீட்டின் ஜன்னல் சேதமடைந்துள்ளதாக போலீசார் மேலும் தெரிவித்தனர். இது தொடர்பில் போலீசார் விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர். அதேவேளை தென்னிலங்கையில் துப்பாக்கி சூடு சம்பவங்கள் அதிகரித்து வரும் நிலையில் குற்றச் செயல்களை தடுக்கும் முகமாக போலீசார் தீவிர சுற்றி வளைப்பு நடவடிக்கைகளையும் முன்னெடுத்து வருகின்றனர். அதேவேளை இன்று காலை வானாந்துறை அலுபமுள்ள சந்தகலவத்த பகுதியில் உள்ள விற்பனை நிலையம் ஒன்றின் மீது துப்பாக்கி சூடு சம்பவம் ஒன்று நடந்துள்ளது. அடையாளம் தெரியாத இருவர் எண் 99 துப்பாக்கியால் சுட்டுவிட்டு தப்பி சென்றதாக தெரிவிக்கப்படுகின்றது. எனினும் துப்பாக்கி சூடு நடந்தபோது விற்பனை நிலையத்தில் ஒரு பெண் இருந்த போதிலும் துப்பாக்கி தாக்குதல் விற்பனை நிலையத்தின் குளிர்சாதன பெட்டியை தாக்கியதாக தெரிவிக்கப்படுகின்றது.
அலுபோமுள்ள போலீசார் மற்றும் பாணந்துறை போலீஸ் பிரிவிற்கு பொறுப்பான சிரேஷ்ட போலீஸ் அத்தியட்சகர் நிஷான் டி சில்வாவின் மேற்பார்வையின் கீழ் மேலதிக விசாரணைகள் முன்னெடுக்கப்பட்டு வருகின்றன. யாழ்ப்பாண மறைமாவட்ட பேராயர் எஸ்டின் ஃபெனான் ஞானப்பிரகாசம் கச்சத்தீவு தீவை சுற்றுலா தலமாக மாற்றும் அரசாங்க திட்டத்திற்கு எதிர்ப்பு தெரிவித்துள்ளார். யாழ்ப்பாணத்தில் ஊடகங்களிடம் பேசிய அவர், கச்சத்தீவு இலங்கை மற்றும் இந்திய கடற்தொழிலாளர்கள் தொடர்ந்து சென்று வழிபடும் புனித தலமாக இருப்பதால் அதனை சுற்றுலா தலமாக மாற்றுவது மதத்திற்கு அவமரியாதையாகும் என்று சுட்டிக்காட்டியுள்ளார். இதன்படி அரசாங்கத்தின் முயற்சி மத மற்றும் சமூக உணர்வுகளை புண்படுத்தும் அபாயமுள்ளதாக மறைமாவட்டம் எச்சரித்துள்ளது. இந்த நிலையில் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க அண்மையில் திடீர் விஜயம் மேற்கொண்டு கச்சத்தீவு சென்றார். அவர் அங்குள்ள செயின்ட் அந்தோனியார் ஆலயத்தையும் பார்வையிட்டிருந்தார். குறித்த விஜயமானது எந்த முன்னறிவிப்புமின்றி நடைபெற்றதுடன் ஜனாதிபதி நாட்டின் தீவுகள், கடற்கரை மற்றும் எல்லை பகுதிகளை பாதுகாப்பது அரசின் கடமை என அதன்போது வலியுறுத்தியிருந்தார். அத்துடன் ஜனாதிபதி அனுரவின் விஜயம் கச்சத்தீவை சுற்றியுள்ள அரசியல் மற்றும் சர்வதேச விவாதங்களுடன் தொடர்புபட்டது. குறிப்பாக இந்திய தேர்தல் பிரச்சாரத்தில் விஜய் கச்சத்தீவு குறித்து வெளியிட்ட சில நாட்களுக்கு பின்னர் ஜனாதிபதி நேரடியாக கச்சத்தீவுக்கு சென்றது பெரும் கவனத்தை ஈர்த்திருந்தது. இதேவேளை குறித்த விஜயத்தில் கச்சத்தீவை சுற்றுலா தலமாக மேம்படுத்த அரசாங்கம் எதிர்பார்ப்பதாகவும் பேசப்பட்டிருந்தது. இவ்வாறானதொரு பின்னணியில் கச்சத்தீவு தீவை சுற்றுலா தலமாக மேம்படுத்தும் அரசின் திட்டத்திற்கு யாழ்ப்பாண மறைமாவட்ட தரப்பிலிருந்து எதிர்ப்புகள் கிளம்பியுள்ளமை குறிப்பிடத்தக்கது. செம்மணி சித்துபாத்தி மனித புதைகுழியை அகழ்வதற்காக நீதிமன்றத்தினால் வழங்கப்பட்ட 45 நாட்கள் கால அவகாசம் இன்றுடன் நிறைவடைகின்றது. அதன்படி இரண்டாம் கட்ட அகழ்வு பணியின் 45வது நாள் இன்றாகும். இந்த நிலையில் நீதிமன்ற உத்தரவிற்கு அமைய 45வது நாளுடன் அகழ்வு பணிகள் நிறுத்தப்பட வேண்டும். சித்துபாத்தி மனித புதைகுழி வளாகத்தில் மேலும் எண்புக்கூடுகள் காணப்படக்கூடும் என நீதிமன்றத்திற்கு ஏற்கனவே அறிக்கை சமர்ப்பிக்கப்பட்டுள்ளது. அதற்கமைய அகழ்வுக்காக 8 வாரங்கள் கால அவகாசம் தேவைப்படுவதாக தொல்லியல் பேராசிரியர் ராஜ் சோமதேவா அறிக்கையிட்டுள்ளார். இந்த விடயம் தொடர்பில் நீதிமன்றத்தின் கட்டளை இன்றைய தினம் கிடைக்கும் என எதிர்பார்க்கப்படுவதாக பாதிக்கப்பட்டோர் சார்பில் முன்னிலையாகும் சட்டத்தரணிகள் தெரிவித்துள்ளனர். முன்னதாக அடுத்த கட்ட அகழ்வு பணிகளுக்கு தேவையான பாதீட்டை தயார் செய்து சமர்ப்பிக்குமாறு நீதிமன்றம் உத்தரவிட்டிருந்தது. இந்த நிலையில் நேற்றைய தினம் 44வது நாளுக்கான அகழ்வு பணி முன்னெடுக்கப்பட்டது. இதுவரை சித்துபாத்தி மனித புதைகுழியிலிருந்து 240 மனித எண்புக்கூடுகள் வெளிப்பட்டிருக்கின்றன. அவற்றில் 235 எண்புக்கூடு தொகுதிகள் முழுமையாக அகழ்ந்தெடுக்கப்பட்டிருக்கின்றமை குறிப்பிடத்தக்கது.
மேல் சப்ரகமுவ மற்றும் வடக்கு மாகாணங்களிலும் காலி, மாத்தறை, கண்டி மற்றும் நுவரெலியா மாவட்டங்களிலும் சிறிதளவான மழை பெய்யும் என எதிர்பார்க்கப்படுவதாக வளிமண்டலவியல் திணைக்களம் எதிர்வு கூறியுள்ளது. குறித்த விடயத்தை வளிமண்டலவியல் திணைக்களம் இன்று வெளியிட்டுள்ள அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஊவா, கிழக்கு மற்றும் வடமத்திய மாகாணங்களில் பிற்பகல் 2 மணிக்கு பின்னர் சில இடங்களில் மழை அல்லது இடியுடன் கூடிய மழை பெய்ய வாய்ப்புள்ளது. நாட்டின் ஏனைய பிரதேசங்களில் பிரதானமாக சீரான வானிலை நிலவும் என எதிர்பார்க்கப்படுகின்றது. மத்திய மலைநாட்டின் மேற்கு சரிவு பகுதிகளிலும் வடமத்திய மற்றும் வடமேல் மாகாணங்களிலும் ஹம்பாந்தோட்டையில் சூரியன் தொடர்பான தென் திசை நோக்கிய இயக்கத்தின் காரணமாக இவ்வருடம் ஆகஸ்ட் மாதம் 28ஆம் திகதியிலிருந்து செப்டம்பர் மாதம் 7ஆம் திகதி வரை இலங்கையின் அகலாங்குகளுக்கு நேராக உச்சம் கொடுக்கவுள்ளது. அதற்கிணங்க இன்று நண்பகல் 12:08 மணியளவில் அகிங்கல்ல, எல்பிட்டிய, அமுகொட, தவலம, தெனியாய, ஊருபொக்க, எம்பிலிப்பிட்டிய, சூரியவெவ, பெரலிஹெல மற்றும் கல்கடுவா ஆகிய பிரதேசங்களுக்கு மேலாக சூரியன் உச்சம் கொடுக்கவுள்ளது. எல்ல வெள்ளவாய பிரதான வீதியில் ஏற்பட்ட பேருந்து விபத்தில் உயிரிழந்த அனைத்து ஊழியர்களின் உடல்களும் தற்போது தங்காலை நகர சபைக்கு கொண்டு வரப்பட்டுள்ளன. இறுதி அஞ்சலி செலுத்துவதற்காக அவர்களின் உடலங்கள் அங்கு கொண்டு வரப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. அதன்படி காலை 10 மணி முதல் உடலங்கள் நகர சபையில் அஞ்சலிக்காக வைக்கப்பட்டுள்ளதாகவும் மாகாண சபைகள் மற்றும் உள்ளூராட்சி மன்ற பிரதி அமைச்சர் ருவான் செனரல் தெரிவித்தார். நேற்று முன்தினம் இரவு நடந்த இந்த விபத்தில் தங்காலை நகர சபையின் செயலாளர் DWK Rupasinghe மற்றும் 12 ஊழியர்கள் உட்பட 15 பேர் உயிரிழந்தனர். இத்துடன் இன்றைய மதிய நேர பிரதான செய்திகள் நிறைவடைகின்றன. தொடர்ந்தும் இதுபோன்ற செய்திகளை அறிந்து கொள்ள தமிழொலியுடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.